ஒரு உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஒரு வந்து உத்தரவு பிறப்பிக்கிறார், தீபம் ஏற்றலாம் அப்படின்னு. ஸோ உடனே அரசு வந்து இங்க வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க.
கோர்ட்டு உச்ச உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு பிறகு யாருங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோருக்கு உத்தரவு போடுறது?
அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து
முட்டாளா இருக்கான். மாவட்ட ஆட்சியில் கண்டெம்ட் போட்டு உள்ள தள்ளணும். மாவட்ட ஆட்சியில் என்ன படிச்சுட்டு வந்திருக்கான் ஐஏஎஸ் வந்தாலே? அங்க சிக்கந்தர் அங்கே கொல்லப்பட்டாரு, தர்கால தொழுது போகணும். ஆனால் அது தர்கா அல்ல, கோரிப்பாளையம் தான் அவர் புதைக்கப்பட்ட தர்கா. அது தர்காவே ஆகாது.
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu என்ன சொல்றாருன்னா, நூறு ஆண்டுகளா வந்து உச்சிப்பிள்ளையார் கோயில்ல தான் நம்ம தீபம் ஏத்துறோம்.
அவர் என்ன பெரிய ஸ்காலரா? ஹிஸ்டரியில் டாக்டரேட் வாங்கியிருக்காரா? எத்தனை வரைக்கும் படிச்சிருக்காரு? எஸ்எல்சியா இல்லை ஒன்பதாவது வகுப்பா எட்டாவது வகுப்பா? அவருக்கு என்ன தெரியும்? எல்லாம் அந்த வீட்டுக்கு பணியாளராக இருக்கணும். கோவிலுக்கு போறாரா அந்த அம்மா போகுதா, ஸ்டாலின் ஒய்ஃபு கூடவே போகணும், அந்த கார் கதவு மூணு, அதான் மந்திரி. இவங்க இவங்க சொல்லி இவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும். இந்த அடிமையாக இருக்கிறனால தான் நாசமாய்ப்பு தமிழக அரசு. படிக்காத தத்திகள்லாம் அமைச்சராக உட்கார்ந்தா நாடு உருப்படுமானுங்க தமிழ்நாடு. இன்னொரு முறை இந்த ஆட்சி ஏற்பட்டால் தமிழ்நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மிக நீண்ட அரசியலுக்கு சொந்தக்காரர் பாஜகவை சேர்ந்த திரு KS Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, Karthigai deepam அன்னைக்கு தீபம் ஏற்ற விடலை அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களுக்கு ஒரு உரிமையே மறுக்கப்படுது இந்த தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நிறைய போர்க்குரல்கள் எழுதுறா பார்க்க முடியுது. ஸோ அதை தாண்டி இந்து சமய அறநிலையத்துறை வந்து ஒரு அப்பீலுக்குலாம் போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே வைக்கிறாங்க. தமிழக பாஜகவை சார்ந்த நிறைய நபர்கள் வைக்க முடியாத பார்க்க முடியுது. ஸோ தமிழக பாஜகவை சார்ந்த Nainar Nagendran அவர்கள் கூட கைதாயிருந்தார் இந்த விஷயத்தை. ஸோ முதற்கட்டமா இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களுக்கு உரிமையான பிரச்சனை, தேவையற்ற வகையில் இந்த சர்ச்சையை உருவாக்குவது இந்த திராவிடம் அன்று விடியேற்றும் சொல்கிறாங்க இல்லையா, ஸ்டாலின் அரசாங்கம் தான். எந்த இஸ்லாமியரும் அதை குறித்து யாரும் பேசவில்லை, பெரிய சர்ச்சையாக வரவில்லை. தமிழ்நாட்டில் இல்லையோ இந்தியாவிலேயோ மத சார்பின்மைன்னு சொல்லக்கூடாது, உண்மையான மத நல்லிணக்கம்னு சொல்லணும். இப்போ modi இருக்கிறார், Narendra modi அவர்கள் பிரதமர், Amit shah உள்துறை அமைச்சர், நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர். இவங்க பதவியேற்பு நிகழ்வு நடந்தது உங்களுக்கு தெரியும் ராஷ்டிரபதி பவனில். இப்போ modi மூணாவது தடவை பிரதமர் இல்லையா? இப்போ அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் என்ன பண்ணுறாங்க, பைபிள் மேலே சத்தியம் பண்ணி தான் ஜனாதிபதி பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. அதே மாதிரி இங்கிலாந்தில் ராணியோ அரசரோ இல்லை பிரதமரோ அந்த தேவாலயத்தில் சத்தியம் பண்ணி உறுதிமொழி பைபிள் மேலே எடுக்கிறாங்க. இதே Narendra modi அவர்கள் எப்பாவது பதவி பிரமாணம் எடுக்கும்போது கீதையில் சத்தியம் பண்ணி இருக்க எடுக்கிறாங்களா? இவங்க போலி மதசார்பின்மை பேசிக்கிட்டு ஏமா பம்மாத்து வேலை பார்க்குறாரு இந்த ஸ்டாலின் அரசாங்கம். அதாவது சூடோ செக்குலாரிசம்னு ஆங்கிலம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு வாக்கு வங்கி முக்கியம்.
இந்துக்களை ஏற்றா தீபம் ஏற்று வைக்கலை அன்னு இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையை அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க. எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் முஸ்லீம்கள் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்க, கிறிஸ்தவர்களும் ஓரளவு ஓட்டு போட்டாங்க. எல்லா மதத்தையும் அவர் நடிச்சிருக்கார் எம்ஜிஆர். உங்களுக்கு பல படங்களில் பார்க்கலாம். இந்த கனிமொழிக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஏதோ அவங்க தகப்பனார் எங்களுடைய தலைவராக ஒரு காலம் நான் இருந்து அவர் ஏற்றுக்கிட்ட கலைஞரால் இவங்களுக்கெல்லாம் வாழ்வு, ஸ்டாலினுக்கு வாழ்வு, ஸ்டாலின் மகன் பேரனுக்கு வாழ்வு, ஸ்டாலின் மருமகனுக்கு வேறு விதங்களில் வாழ்வு, அதே மாதிரி கனிமொழிக்கு வாழ்வு, அழகிரிக்கு வாழ்வு, அது மாதிரி தயாநிதிமாறனுக்கும் வாழ்வு வந்தது. சன் டிவி அதனால் நல்லா பெரிய டிவி ஆனாங்க. இப்படி கலைஞருடைய வச்சு இவங்கெல்லாம் மேலே போனவங்க. இவங்களுக்கு எந்த விஷயம் தெரியாது. டெய்லி பேப்பர் படிக்கிறாங்கன்னா கூட தெரியாது. ஒரு விஷயத்தை அவங்க கூட நான் பார்த்துருக்கேன், அவங்க கூட ஆழ்ந்து விவாதிக்கும் பொழுது ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. மத சார்பின்மை என்பதே தப்பு, மத நல்லிணக்கம் என்று சொல்ல வேண்டும். இங்கே வந்து ஆறு கால பூஜை திருக்கோவில்கள் நடக்கணும் இல்லையா? ஆறு கால பூஜை தானே சொல்லுவாங்க.
ஆ.
ஆறு கால பூஜை இந்து திருக்கோவிலில் எந்த த தடைபாடு இல்லாமல் நடக்கட்டும். அதே மாதிரி இஸ்லாமிய சகோதரர்கள் பாங்கோசையோடு தங்களுடைய மசூதிகளில் தொழுகட்டும். இஸ் கிறிஸ்துவ சகோதரர்கள் மணியோசையோடு தேவாலயத்தில் ஜெபிக்கட்டும். இதுதான் உண்மையான மத நல்லிணக்கம் என்று சொல்ல வேண்டும், மத சார்புன்னு சொல்லக்கூடாது. இந்த நிலையில பார்க்கும்போது திருப்பரங்குன்றம் உரிமையான விஷயம், இந்துக்களுக்கு உரிமையான விஷயம். தீப ஏற்றம் போனான்னா ஏற்கனவே மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையுடைய உத்தரவு இருக்கு.
ஓகே சார், அதான் ஒரு கேள்வி.
உத்தரவு
உயர்நீதிமன்ற உத்தரவை தாண்டி இங்க வந்து அங்க தடுத்து நிறுத்திருக்க வேண்டிய காரணம் என்ன? இவங்களுக்கு என்ன மோட்டிவ்?
இவங்க அதாங்க என்ன சொல்ல, இவங்க போலி மதசார்பின்மை, ஏமாத்து பம்மாத்து மதசார்பின்மைன்னு சொல்றாங்க இல்லையா? உண்மையான மதசார்புமே இல்லை. ஆனா இவர் ஒய்ஃபு, ஸ்டாலின் ஒய்ஃபு பால் குடம் எடுப்பாங்க, அங்க பிரதேச திருப்பதி மலையில இவங்க சிஸ்டர் மேலே வரைக்கும் நடந்து போவாங்க. கனிமொழி அம்மா உடுப்பி போவாங்க, கனிமொழி விடுதலையாக இருக்கு. அது மட்டும் இவங்க வீட்டில் இருக்கவங்க செய்வாங்க. இந்த ஸ்டாலின் மட்டும் போலி மத என்னங்க ஒரு நிலையில இருந்த உங்க வீட்டில் இருக்கவங்க அத்தனை பக்திமான் தானே. அந்த பக்திமானுக்கும் நீங்க இப்படி Karthigai deepam தடுத்து எவ்வளவு ஒரு முரணான விஷயம். உங்க துணைவியார் கோவிலுக்கு போறாங்க, ஒவ்வொரு ஊரா நேர்த்தி கடன், எங்களுடைய கணவர் ஸ்டாலின் முதலமைச்சராக திரும்பவும் வர வேண்டும், என்னுடைய மகன் முதலமைச்சராக வேண்டும் போறாங்க, அதான நோக்கம். அதே மாதிரி அந்த மாதிரி ராஜாத்தியம்மா கலைஞர் கலைஞருடைய துணைவியார், ரெண்டாவது துணைவியார் ஏன் போனாங்க கோ கோவில் கோலா? கனிமொழி டூ ஜிலேருந்து விடுதலை ஆகணும். இதுதானே கடைசியில் அல்டிமேட்டம். எங்கே போறீங்க? கோவிலுக்கு தான் போறீங்க. உங்கள் வீட்டுக்காரங்க அத்தனை பேருமே அப்படி அப்படி அனுப்பிட்டு இந்த நியாயமான Karthigai deepam த்தை ஏற்றுறதுக்கு நீங்கள் ஏற்றக்கூடாது, நான் உயர்நீதிமன்ற உத்தரவை நான் மதிக்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்? பழைய விஷயத்தை வச்சு அப்போ என்னன்னா, ரகுபதிக்கு எப்படி கிடைச்சேன்னா, திருநாவுக்கரசர் ஆரம் இறப்பி ஆரம் வீரப்பன் ரெண்டு பேரும் புதுக்கோட்டை மாவட்டம் பிடிக்காது. புதுசாக ஒரு ஆளை கொண்டு வர்றதுக்கு புதுக்கோட்டை கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தார். யார்? இந்த ரகுபதி சட்ட அமைச்சர். அவரை கொண்டு வந்து எம்எல்ஏ ஆக்கி ஜெயலலிதா மந்திரி ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு விளம்பரம் வருது, வெளியே தெரியும், வெளிச்சத்துக்கு வர்ற. அவரெல்லாம் இன்னைக்கு வந்து ப்ரெஸ் மீட் பண்ணி நாங்கள் முன்னாடி இருக்கிற ஆர்டரு ஒரு பெஞ்ச் ஆர்டர் இருந்து இந்த அந்த பெஞ்ச் ஆர்டரே வேற, எந்த அளவு முட்டாள்தனமாக நீங்கள் பேசுகிறீர்கள். இதை விட்டு இதே உதாரணம். இந்த இன்னைக்கு என்ன நிலை, நான் தீபம் ஏற்றணும், அதுக்கு மதுரை பெஞ்சி அவங்களை தீபம் தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதிச்சுறாங்க. பத்து பேரோட மத்திய காவல்துறை மூலியமாக. அதில் நீங்கள் ஒபே பண்ணணுமா இல்லையா? நான் சொல்கிறேன் ஒரே விஷயங்க. அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிடும். அது வரைக்கும் அது அது நியாயமே நியாயமான வாதமே இல்லை. எப்படி பேசுகிறாங்க, இவ்வளவு அபத்தமாக பேசுகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். இவங்க போகிற வழ போட்ட சுப்ரீம் கோர்ட்டை வ போட்ட வழக்குகள் அத்தனையுமே டிஸ்மிஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வழக்கு. நான் சொல்ல முடியும், இப்போ சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்படிப்பட்ட லீகல் டீம் நீங்கள் வச்சிருக்கீங்க. நான் ஒரு ட்வீட் போட்டிருக்கேன், நான் இருந்த வரைக்கும் லீ லீகல் டீம் சரியாக இருந்ததே. இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக யாரோ என்ஆர் இளங்கோ வில்சன் வச்சுக்கிட்டு உங்கள் லீகல் டீமுக்கு ஃபீஸ் தான் உங்கள் செக்கு கொடுக்குறீங்க. எல்லாமே போட்ட கேஸ்லாம் ஃபெயிலியராக தானே ஆகுது. நான் நான் இருக்கும்போது இப்படி ஆச்சா? நான் கோஆர்டினேட் பண்ணல ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும். அப்போ சரியாக நடந்தது இல்லை, சரியாக நடந்தது இல்லை. ஒரு லீகல் டீமும் சரியில்லைங்க. எப்படியாவது இந்துக்கள் ஓட்டு நமக்கு கிடைச்சிரும். இந்துக்கள் ஓட்டில் எப்படியும் பேர்வாதி கிடைச்சிரும். முஸ்லீம்கள் ஓட்டு கிடைச்சா முழுமையாக கிடைச்ச போது கிறிஸ்துவ ஓட்டு, இதுதாங்க அவங்க கணக்கு. கேட்டால் நம்ம ஜெயிச்சிடலாம், கிறிஸ்துவ ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு, இந்துக்களில் பேர்வாதி ஓட்டு கிடைச்சா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இது வந்து அபத்தமான விஷயம். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம், ம்.
Edappadi Palanisamy அவர்கள் கடந்த ஆட்சியில் முதலமைச்சர், கலைஞர் இறந்துட்டார். எடசா Edappadi Palanisamy கிட்ட போய் கேட்குறாங்க, கலைஞரை வந்து அண்ணா நினைவிடத்து பக்கத்தில், கடற்கரை பக்கத்தில், மெரினா பக்கத்தில் புதைக்கணும்னு கேட்குறாங்க. சரின்னு அவர் என்னால் செய்ய முடியாது, பல சிக்கல் இருக்குன்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. குலுவாடி ரமேஷ், ஜஸ்டிஸ் குலுவாடி ரமேஷ், அதில் தேவகவுடாலாம் இருந்தார். அப்போ தேவகவுடா குமாரசாமியில் அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது சொல்லக்கூடாது, நாகரிகங்கிறது நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உடனே உத்தரவு போட்டாங்க, நீங்கள் எங்கே மெரினாவில் புதைக்கலாம் உத்தரவு போட்டாங்க. எவ்வளவு பெருந்தன்மையாக எடப்பாடி இருந்தார். நான் அப்பீல் போகிறேன், அப்போ அலோவ் பண்ண மாட்டேன், சிங்கிள் ஜட்ஜான உத்தரவு போட்டிருக்காரு, நான் அங்கே பெஞ்சுக்கு நான் போடுறேன், பிறகு சுப்ரீம் கோர்ட் போவேன், அது வரைக்கும் உங்கள் நீ உங்கள் உத்தரவு செல்லாதுன்னு எடப்பாடி எனக்கு சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா?
ஆ.
இப்போ சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் தானே இவங்க மறுக்கிறாங்க. அப்பீல் போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போயிருக்கோம், அங்கே போயிருக்கோம், இங்கே போயிருக்கோம். இதே மாதிரி இவங்க தகப்பனார் கலைஞருடைய இதை உடலை புதைக்கணும் அண்ணா சமயத்தில், அன்னைக்கு வந்து சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டரா ரமேஷ் ஆர்டர். உடனே எடப்பாடி தகராறு பண்ண இல்லை.
ஓகே.
இப்போ அவர் என்ன அன்னைக்கு தகராறு பண்ணிருக்கலாம்ல, நான் சுப்ரீம் கோர்ட் போகிறேன், அப்பீல் முடிஞ்ச வரை பார்க்கலாம், ரெண்டு நாள் உடலை வச்சிருங்கன்னு சொன்னால் என்ன ஆயிருக்கும்? இவங்க வாதம் இப்படித்தானே இருக்கே, புரியுதா? அபத்தமாக நடத்துகிறாங்க. இவங்க வந்து போலி மதசார்புன்னு வச்சுட்டு ஏமாற்றி ஓட்டு வாங்கணும், ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம், இந்த கிறிஸ்துவ முஸ்லீம் ஓட்டுகள் நம்ம வாங்கிடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம், திரும்ப ஆட்சிக்கு வந்து நம்மளால் கொள்ளையடிக்கலாம். நான் சொல் கொள்ளையடிக்கலாம்னு நினைக்கிறேன். கேரளா ஒன்று தெரியுமா, இன்னைக்கு கிறிஸ்துவர் அத்தனை பேரும் பாஜக பக்கம் வந்திருக்காங்க வட கேரளத்தில்.
அந்த மாதிரி மாற்றங்கள் வரும். நேற்று நயினார் கூட்டத்துக்கு போனோம், அவ்வளவு இஸ்லாம் பெண்கள் வந்தாங்க. எங்க? Avadi யில். ஒரு மாற்றம் வரும். அதனால் எந்த காலமும் modi வந்து ம சிறுபான்மையோருக்கு எதிராக என்னைக்கு இல்லையே, ஏ இல்லையே.
ஓகே.
அதை கவனிக்கணும்.
ம். ஓகே. நீங்க சட்டம் தெரிந்தவர். ஒரு உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஒரு வந்து உத்தரவு பிறப்பிக்கிறார், தீபம் ஏற்றலாம் அப்படின்னு. ஸோ உடனே அரசு வந்து இங்க வந்து one forty four போடுறாங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லவே இல்லைங்க. கோர்ட்டு உச்ச உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு பிறகு யாருங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோருக்கு உத்தரவு போடுறது?
ம். அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து இதுக்கு
முட்டாளா இருக்கான். மாவட்ட ஆட்சியில் கண்டெம்ட் போட்டு உள்ள தள்ளணும். மாவட்ட ஆட்சியில் என்ன படிச்சுட்டு வந்திருக்காங்க ஐஏஎஸ் வந்தாலே?
ஓகே.
முட்டாள்தனமாக அரசாங்கம் முட்டாள்தனமாக பம்மாத்து வேலை வச்சதே. நாங்கள் பாருங்க, இந்துக்களை தீபம் ஏற்ற வைக்கல. இந்த இந்த கனிமொழி லேடி என்ன சொல்லுது? அது வந்து சர்வேக்கெல்லாம் எங்கேயாவது மலையில சர்வே அளந்திருக்காங்களா? இல்லை மேற்கு தொடர்ச்சி மலை சர்வே பண்ணியிருக்காங்களா? இல்லை கேட்குறேன். பெரிய தொடர்மலையாக இருக்குது கொல்லிமலை, இதில் வந்து சர்வே பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. நிலங்கள் இருந்தால் சர்வே பண்ணுவாங்க. அந்த பேரன் மலையில் வந்து சர்வேக்கள் நட்டுவாங்களா? அந்த வரலாறு என்ன? வரலாறு என்ன முதல்ல படிக்கணும். ஏ திருப்பரங்குன்றத்தின் வரலாறு என்ன? திருப்பரங்குன்றத்தில் மாலிக்காபூருடைய பிரதிநிதி சிக்கந்தர் வாரார். அவங்க வரும்போது இஸ்லாமியர் நாடாக ஆக்க வேண்டும் என்று மதுரைக்கு வர்றாங்க. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கம்பணன், அதான் மதுரா காவியம், அவர் ஒய்ஃப் தான் எழுதுனாங்க. அவர் வந்து இவரை வரவிடாம சிக்கந்தரை கொன்றுறார் அந்த மலையில. மலையில கொன்னுட்டு அவர் உடலை எங்க வைக்கிறாங்க? கோரிப்பாளையத்து தான். கோரிப்பாளையத்து தான் அவர் தர்கா இருக்கு, மலையில கிடையாது. இந்துக்கள் பெரும்பான்மை இந்துக்கள் சரி, அவங்க அப்போ இந்துக்கள் என்ன நினைப்போம், மாமா மச்சான்னு பேசிக்கிடுவாங்க. இந்துக்களுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் ஒரு காலத்துக்கு ஒரு தெரியுமா எனக்கு, ஏன் என்னையெல்லாம் சங்கரன்கோயிலேருந்து எனக்கு மாமா நான் பிரியாணி அனுப்புகிறேன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பற்றோட நம்மோட உறவோட இருப்ப இவங்க மாமா மச்சான் சித்தப்பான்னு இந்துக்களை உறவோடு பேசுவாங்க. அந்த உறவு முறையை நாசம் பண்ணதே திமுக தான். மத நல்லிணக்கம், எல்லாரும் உறவோடு இருக்கணும் அந்த நாசம் பண்ணதே திமுக தான். அந்த ஓட்டை வாங்கணும் அன்னு ஒரு தீய சக்தியாக வந்து உள்ள ஒரு கிருமியாக பேரசைட்டு பாக்டீரியா, தீய பேர பாக்டீரியா மாதிரி வந்து நாசப்படுத்திட்டாங்க. இவங்க உருவாக்குனதான் இந்த ரெண்டு பேருக்குள்ள சிக்கலை உருவாக்குனதே இவங்க தான், வேற யாரும் இல்லை. இப்படியான நிலையில இது திட்டமிட்டு பண்ணதான். இப்போ கனிமொழி என்ன இந்த கல்லுங்கிறாங்க. அவருக்கு கம்பணன் வந்தார், வந்து அவர் கொன்னுட்டு திருப்பரங்குன்ற கோயிலில் போய் குளிச்சுட்டு நல்லா குளியல் போட்டு த தலையிலேருந்து குளிச்சுட்டு திருப்பரங்குன்றம் கோயிலில் போய் கும்பிட்டுட்டு ஊதி வாங்கிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போயிருக்கிறார். அப்படின்னா திருச்செந்தூர் கோவில் ஆன்சியண்டா அவர் கொல்லப்பட்டது பிற்காலம் தானே. பிறகு எதை வச்சுட்டு கிளைம் பண்றாங்க? முதல்ல அறுபடை வீடு காலம் நிர்ணயிக்கப்படாத காலத்தில் முருகன் தமிழ் கடவுள் என்று திருவிக்காவே எழுதியிருக்கிறார். அழகன் முருகன், முருகன் முருகன் என்றால் அழகு. நான் சொல்ல திருவிக்கா எழுதியிருக்கார். தமிழ் தேசியத்தை பேசுகிற திருவிக்கா எழுதியிருக்கார். அறுபடை வீடு குமரன் குன்றம் ஒரே ஒரு இடம் தான் உங்களுக்கு பார்த்தா மழை இல்லாத இடம் திருச்செந்தூர் மட்டும்தான். அது கூட கடல், அது வந்து சூரசம்காரம் பண்ண வேண்டும், அதுக்காக கடல் இருந்து மீதி எல்லாம் குன்றங்கள் தான். பழனி, thiruparankundram, திருமாச்சோலை, பழமுதிர்ச்சோலை, அதே மாதிரி திருத்தணி, சுவாமிமலை, இப்படி ஒவ்வொரு தலங்களிலும் குன்றின் மேலே தான் குடியிருக்கிறார் ஆதி கடவுள். இது வந்து அதுக்கு பிறகுதான் இவங்க இந்த இந்த விஷயங்களை அவர் முருகன் காலங்கள் கால நிர்ணயம் செய்ய முடியவில்லை. இவங்க வந்து இந்த தான் வந்தாங்க. படையெடுப்பு வந்து ஒரு ரெண்டு ப பதினாறாவது பதினேழாவது நூற்றாண்டு தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட இந்துக்கள் பெரு பெரு ஒரு பெருந்தன்மையோடு அதை அலோவ் பண்ணாங்க. சரி, அவங்க அங்கே சிக்கந்தர் அங்கே கொல்லப்பட்டாரு, தர்கால தொழுது போகணும். ஆனால் அது தர்கா அல்ல, கோரிப்பாளையம் தான் அவர் புதைக்கப்பட்ட தர்கா, அது தர்காவே ஆகாது. ரெண்டாவது, சங்கடப்படுத்துறாப்புல இந்துக்களை சங்கடப்படுத்துறா அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு இடையில பேச்சு வந்தது.
நவாஸ்கனி எம்பி.
இப்படி தேவை யாரோ தேவையில்லாமல் ஒரு சர்ச்சையை யார் கிளப்புனா? இந்துக்கள் கிளப்புறாங்களா? உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது, எவ்வளவு கூட்டம் கூட்டுது மாலை பொழுதுல, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால பெருவாரியான இந்துக்கள் பெரும்பான்மை உடைய வாதம்தான் நிலைத்து நிற்கும். அதிகமான ஓட்டுகள் யார் வர்றாங்க அதை வெற்றி. பெரும்பான்மையோரை நீங்கள் சங்கடப்படுத்திட்டு சிறுபான்மையோர் நலன் நலன் பேசுகிறார். சிறுபான்மையோர் நலனும் அவசியம், அது மாதிரி பெரும்பான்மையோருடைய உரிமைகளும் அவசியம், இவங்களுடைய நலன் அவசியம். அதே மாதிரி அவங்களுடைய பெரும்பான்மையோட உரிமையை நீ கில் பண்ணிட்டு சிறுபான்மையோர் நலன் நலன் பேசிட்டு இருக்க நியாயமே கிடையாது. கேரளாவில் மாறிட்டு வருது ட்ரெண்டு. சிரியன் கிறிஸ்டியனுக்கு வந்து இப்போ ஈஸியாக வந்து டைவர்ஸ் ஆகாது, கல்யாணம் ஆச்சுன்னா டைவர்ஸ் கிடைக்க கஷ்டம். அவங்களாம் ஒரு எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், எங்களுடைய சட்டங்களை, கிறிஸ்துவ சட்டங்களை, இந்திய கிறிஸ்துவ சட்டங்களை கொஞ்சம் மாற்றம் செஞ்சு தாங்கன்னு modi சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இஸ்லாம்லேயே யாருமே இவங்களை அப்போ இந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு போகும்போது ஒன்று ரெண்டு பேர் எதாவது பேசியிருக்கலாம். எல்லாருமே வந்து யாருமே இஸ்லாம் பெருமக்கள் எல்லாருமே ஒரு தாய் பிள்ளைகளாக தான் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். அவங்க யாரும் அப்போஸ் பண்ணல தீபம் வைக்கிறது. அந்த தீபக்கல் என்பது கனிமொழி தேனாவட்டா பேசுது. எப்படி
இல்ல, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu என்ன சொல்றாருன்னா, நூறு ஆண்டுகளா வந்து உச்சிப்பிள்ளையார் கோயில்ல தான் நம்ம தீபம் ஏத்துறோம், தீபத்தூண்ல நம்ம நூறு ஆண்டுகளா ஏற்றல, மரபுக்கு மீறி நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு sekarbabu.
அவருக்கு அவர் என்ன நீலகண்ட சாஸ்திரி படித்திருக்காரா, சத்யநாத ஐயர் படிச்சிருக்காரா, என்ன தெரியும் வரலாறு? வரலாறு க மதுரா விஜயம் படிச்சிருக்காரா, கம்பனன் வரலாறு? அவர் என்ன பெரிய ஸ்காலரா? ஹிஸ்டரி டாக்டரேட் வாங்கியிருக்காரா? எத்தனை வரைக்கும் படிச்சிருக்காரு? எஸ்எல்சியா இல்லை ஒன்பதாவது வகுப்பா எட்டாவது வகுப்பா? அவர் என்ன எல்லாம் ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரிலாம் கரைச்சி குடிச்சிட்டாரா? அவருக்கு என்ன தெரியும்? இங்கே இங்கே அமைச்சர்கள் இருக்கவங்க ஏதாவது படிப்பு நியாயங்கள், ஒரு கடந்த கால வரலாறு, இப்படித்தான் ஒரு பொருளாதாரத்தில் இப்படி சிறந்த ஆட்கள் யாராவது இருக்காங்களா?
யார் அமைச்சரவையில் எல்லாம் அந்த வீட்டுக்கு பணியாளராக இருக்கணும். கோவிலுக்கு போகிறாரா அந்த அம்மா போகுதா, ஸ்டாலின் ஒய்ஃபு கூடவே போகணும், க அந்த க கார் கதவு முன்னு அதான் மந்திரி. இவங்க இவங்க சொல்லி இவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? இவ்மாதிரி இந்த மாதிரி முட்டாள்தனமான பேசுகிற ஆட்கள் பேசுகிற ஆட்கள்லாம் அரசியலில் சேவகம் பண்ணி இப்படி அடிமையாக இருக்கிறதுனால தான் நாசமாய்ப்பு தமிழக அரசியல். எப்படிப்பட்ட தமிழக அரசியலுக்கெல்லாம் கா சந்தானம், டி டி கிருஷ்ணமாச்சாரி, எவ்வளவு ஸ்காலர்கள் இந்த மண் இந்த மண் வெங்கட்ராமன், சி சுப்பிரமணியம் இல்லையா, அண்ணா அண்ணா காலத்தில் நல்ல அமைச்சர் இருந்தாங்க, சாதாரண அமைச்சர் ஈவி கே சம்பத்து, இவ்வளவு ஸ்காலர் இந்த இடத்துல படிக்காத தத்திகள்லாம் அமைச்சராக உட்கார்ந்தா நாடு உருப்படுமானுங்க தமிழ்நாடு.
Okay okay. இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்திலே பார்த்தோம்னா இஓ வந்து அப்பீலுக்கு போறாரு. வேற யாரோ ஒரு த தர்கா தரப்புல இருந்தோ இல்ல வக்ஃப் போர்டு தரப்புல இருந்தோ போறாங்க அப்படின்னா அது ஒரு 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 விஷயம் இருக்கு. ஸோ இஓ போறாரு அப்படின்னா உங்களுக்கு என்ன மோட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஏங்க ஈஓ யாருங்க? அரசு அதிகாரி தானுங்க. அரசு சொல்றது கேட்பார், அவ்வளோதான். தஞ்சாவூர் பொம்மை தான். வேறு அதில் என்ன நியாயம் இருக்கு? அரசாங்க ஸ்டாலின் இப்படி செய்யுங்க, நமக்கு இன்னும் ஆறு மாதம் ஓ எலெக்ஷன் வருது, ஓட்டுக்கு காசு கொடுக்க போகிறோம், முஸ்லீம் ஓட்டெல்லாம் வாங்கணும், இந்துக்களுக்கு எதிராக இருந்தால் தான் சண்டை போட்டால் தான் நமக்கு முஸ்லீம் ஓட்டுகள் கிடைக்கும், நம்ம என்னென்ன கஷ்டப்படுத்தணுமோ இந்துக்களை கஷ்டப்படுத்துவோம், முஸ்லீம்களை ப்ளீஸ் பண்ணணும். முஸ்லீம் யாரும் ப்ளீஸ் ஆகலை. இவங்க இவங்க பம்மாத்து வேலைலாம் முஸ்லீமுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்மளை பகடக்காய் ஆக்கிட்டு இந்துக்களை இவங்க பயிச்சிட்டு இருக்காங்கன்னு முஸ்லீம் பெருவாரி முஸ்லீம் அதை உணர ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கிட்டே பல முஸ்லீம் நம்பர் உண்டாங்க. எங்கள் காயல் எங்கள் ஊர் காயல்பட்டினம் மேலப்பாளையத்த ஆட்களே என்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ நான் இந்து தாங்க, நான் இந்துன்னு நீங்கள் நம்புறீங்களா? நான் பொது உடைமைக்குள்ளேயும் நேசிப்பேன். இப்போ ஏன் நான் வந்து தீவிர இந்துவா, நான் இந்து தான். நான் ஏதாவது எந்த முஸ்லீமுக்காக இடைஞ்சல் பண்ணியிருக்கேனா? இல்லை கிறிஸ்துவருக்கு இடைஞ்சல் பண்ணியிருக்கேனா? நானே ஜெப ஜெபம் பண்ண கல்லூரி, நான் கிறிஸ்துவ கல்லூரியில் படிக்கும்போது பைபிளை வாசிச்சிருக்கேன். தப்பு இல்லையே. பைபிளோ குரானோ பகவத்கீதையை வாசிக்கிறது தப்பு இல்லையே. நல்ல ஒழுக்கங்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கே நான் படிக்கிறது தப்பு இல்லையே. எனக்குன்னு ஒரு மார்க்கம், அந்த மார்க்கத்தில் இந்து மதத்தை என்னுடைய மூதாதையர்கள் அந்த இதில் வ வந்திருக்கோம், அந்த வர்க்கத்தில் வந்திருக்கோம். இப்படி இருக்கும் பொழுது சிறுபான்மையினரை பேதப்படுத்தி அவங்கள வாக்குகளை வாங்குறதுக்காக இந்த மாதிரி சிலுமிசம் பண்றாங்க திமுக அரசாங்கம். நான் குற்றம் சாட்டுகிறேன்.
ஓகே ஓகே சார். இது ஒரு புறம் இருக்க, நேற்று வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க தமிழக காவல்துறைக்கு. ஸோ நேரு அவர்களுடைய அவர் வகிக்கக்கூடிய துறையில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடிக்கு அதிகமான ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. தமிழக காவல்துறை எஃப்ஐஆர் பதியணும், அதாவது முக முதல் தகவல் அறிக்கை வந்து பதியணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த இந்த வழக்கு எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
நியாயமான வழக்கு, நியாயமாக இந்த வழக்கு நடத்த வேண்டும், புலனாய்வு நியாயமாக நடக்க வேண்டும். நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், இப்பவுமே ஒரு உள்ளாட்சித்துறையில் இவ்வளவு ஆள்களுக்கு ஊழல் பண்ணிட்டாங்க, வேலை போடுறதுல இவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்கன்னு வந்தது இல்லையா ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி நேரு துறை தானே, ஆமாம், நூற்றி ஐம்பத்தி கூட இப்படி தொடர்ந்து நடந்துட்டுருக்கு.
எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி.
இவன் நேரு தெனாவட்டா அறிக்கை விட்டுட்டு இருந்தா என்ன இருக்கு? பயந்து போய் அறிக்கை விட்டுருக்காங்க. எல்லாம் பயத்தில் இருக்காங்க. அறிக்கை மட்டும் பயில்வான் மாதிரி விட்டுதாங்க. எல்லாருக்கும் மனசுக்குள்ள இது இருக்கு, அச்சம் இருக்கு. பொன்முடியோ நேரோ நம்ம மேலே ஏதாவது ED வந்து நம்ம தொங்கிட்டு இருக்குமே ஆன்னு இருக்குது. எனக்கு என்னன்னா, நான் பாஜகவில் தான். ஏன் மத்திய அரசு இதில் வந்து ஒரு ரொம்ப தாமதமாக மௌனமாக இருக்கின்றது, தீவிரமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது என்னுடைய வருத்தம், என்னுடைய கோரிக்கை. நான் நான் சார்ந்த கட்சிக்கே நான் சொல்றேன். ஏன் அதை பார்த்துட்டு இருக்கேன்? ED ரெய்டு நடத்துறீங்க, பல இடங்கள் ரெய்டு நடந்தாச்சு கடந்த மூ ரெண்டு மூணு வருஷங்களில். ஏன் மேல் நடவடிக்கை இல்லைங்கிறது எனக்கு எங்களை போன்ற பாஜகவில் இருக்கிறவர்களுக்கு ஒரு வருத்தங்கள் உண்டு. வெளிப்படு வெளித்தனமாக காட்டப்படும் நியாயங்கள் புலப்பட வேண்டும் இல்லையா? அநியாயங்களுக்கு துணை போ துணை போகாமல் அவங்கள யார் யார் குற்றவாளிகளோ அவங்க வந்து முறைப்படி தண்டிக்க வேண்டும். ஏன்னா இதில் எதுக்கு தாமதம் பண்றீங்க? இந்த அரசாங்கம் நூறு நாளில் போக போகுது, இன்னும் மௌனம் காத்திருந்தா என்ன அர்த்தம்?
இல்ல, இதே வாதத்தை தான் திமுக தரப்பு சொல்றாங்க. ED வருவாங்க, சும்மா ஆய்வு பண்ணுவாங்க, ஆய்வு பண்ணிட்டு போயிருவாங்க, எங்க மேல எந்த வழக்கும் கிடையாது. ஏன்னா நாங்க தப்பு.
நிச்சயமாக செய்வாங்க செய்வாங்க. எங்களுக்கு என்ன நிச்சயமாக செய்வாங்க. தாமதப்படுத்தக்கூடாது, விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுக மாதிரி நான் சொல்ல மாட்டேன், அவங்க சும்மா தெனாவட்டில் பேசுவாங்க. தாமதப்படுத்தாமல் விரைவாக உரிய நடவடிக்கை எடுத்து யார் யார் தவறு செய்தார்களோ, தப்பு செய்தார்களோ, சட்டத்துக்கு புறம்பான நடந்தார்களோ அவங்க தண்டிக்கப்பட வேண்டும்.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி. Amit shah அவர்கள் தமிழக வர இருக்கா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அவரோட தமிழக வருகை வந்து நிறைய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயமும் பேசப்படுது. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நிச்சயமாக பீகாரில் அவருடைய பார்வையில் தேர்தல் நடந்தது, பீகாரில் வெற்றி பெற்றார்கள். மேலே எங்கேயும் குதிச்சார். இங்கே இருக்க ஸ்டாலின் கூட அங்கே போனார். ஜீப்ல ஏறிட்டு ஸ்டாலின் ஒரு பக்கத்தில், இந்த
ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ்.
ஒன்றும் தெரியாத ஒரு தாடியை வச்சுக்கிட்டு ஒரு ராகுல் காந்தி, ஒரு வயசான ஒரு எண்பது வயசு மனுஷன் மாதிரி ஒரு டீ ஷர்ட்டை போட்டு ராகுல், அந்த பக்கம் டெஜ் இவர் தேஜஸ் யாதவ், லாலு பிரசாத் யாதவ் மூணு பேரும் ஜீப்பில் வச்சு முன்னாடி கனிமொழி ஃப்ரண்ட் சைடில் உட்காந்து போனாங்க. என்னாச்சு அங்கே பேசுகிறார் ஸ்டாலினே, பீகார் உரிய சமூக நீதி மண் பதிலளிக்கும் பேசினார்ல, பதில் அளிச்சிட்டாங்கல்ல பீகார் மக்கள். இவர் தான் பேசுனாரு ஸ்டாலினே, அங்கே போய் பேசுனார் ஞாபகம் இருக்கா அந்த கூட்டத்தில்? அது மாதிரி எங்கே போனாலும் எங்கள் கிராமத்தில் சொல்லுவாங்க, தப்பாக நினைக்காதுங்க சொல்கிறேன்னு ரொம்ப வருத்தத்தோடு தான் சொல்கிறேன், இது பதிவு பண்ணுறேன், நான் வந்து மனப்பூர்வமாக சொல்ல. எங்கள் ஊரில் கல்லூரி காலங்களில் நாங்கள்லாம் இந்து குடும்பங்கள். நான் திரு கல்லூரி காலங்களில் நான் சொல்கிறது எழுபது அறுபத்தொம்பது எழுபது கட்டங்களில் கல்லூரிக்கு போவோம். விடுமுறைக்கு வந்து காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு போவோம். போயிட்டு வீட்டிலேருந்து பஸ்ஸை பிடிச்சி திருநெல்வேலி போகணும். நான் வீட்டு வீட்டிலேருந்து போகும்போது எங்கள் அம்மா வழி அனுப்புவாங்க. வழி அனுப்பும்போது யாராவது எதுக்க தும்மிட்டு யாராவது வந்தாவோ இருமிட்டு வந்தாலோ, இருப்பா சகனம் சரியில்லை, நீ இருக்கு, தண்ணி சாப்பிட்டு போ, அஞ்சு நிமிஷம் உட்காரு அங்கிற கதையில் ராகுல் காந்தி எங்கே போனாலும் வெற்றி பெறாது. என்ன ஸ்பார்க் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்திரா காந்தி குடும்பம் அவ்வளவு நாசப்படுத்திருக்கு பலரை. அதே மாதிரி ஸ்டாலின் வந்து அவங்க அப்பானால மேலே வந்திருக்கா, அவருக்கு ஒரு திறமை இல்லை நாற்பது வருஷம். அதே மாதிரி அவர் மகனுக்கும் ஒரு திறமை கிடையாது. நீ எதிர்காலம் சாதாரண காலம் அல்ல. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் என்ன வேணால் கழிக்கலாம், பணத்தை வச்சு ஒன்றும் செஞ்சிட முடியாது. மேரி அண்டாய்னேட் பிரெஞ்சு புரட்சி எப்படி வந்தது? திமிரில் வந்தது. பணத்தை வச்சு சாதிச்சாங்களா?
பதினான்காம் லூயி சொன்னாலே மேரி அண்டாயினட், பசியோடு இருக்கின்றோம், எங்களுக்கு ரொட்டி வேண்டும் என்று மக்கள் கேஸ்டில் போய் கூடுறாங்க. அவ மா மாடியிலேருந்து மேரி அண்டாயின்மெண்ட் அந்த கேஸ்டில் மாடியிலேருந்து ரொட்டி இல்லைன்னா கேக்கு வாங்கி சாப்பிடுங்கள் என்று திமுக சொன்னார். ரொட்டி கேக்கா பணம் இல்லை, கேக்கு வாங்கி சாப்பிடு. அது மாதிரி திமுக ஆட்சி தமிழ்நாட்டு நடக்குது. இது நிச்சயமாக போகும். இது வந்து தெய்வத்தின் குரல். இந்த ஆட்சி போக வேண்டும். போனால்தான் இன்னொரு முறை இந்த ஆட்சி ஏற்பட்டால் தமிழ்நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. அந்த பழிபாவங்கள்லாம் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் இவங்க தானே அவங்களை தூக்கி பிடிக்க, இது இவங்களுக்கு சேரும்.
ம். Okay sir. Okay okay ஓகே சார்.
காலம் பதில் சொல்லும்.
இதுவரை தமிழக அரசியல் குறித்து ரொம்ப விரிவாக பகிர்ந்தீங்க. தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.